ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ் கண்ணன். இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு வீடியோட தான் வந்திருக்கேன். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தனுஷின் குபேரா படத்தின் ரிலீஸ் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான ஒருவர் தான் தனுஷ். சமீபத்தில் வெளியான ராயன் படத்தின் வெற்றியை தொடர்ந்து இட்லி கடை படத்தையும் தயாரித்து வருகிறார். பின்பு இவரின் அடுத்த படம் குபேரா படத்திலும் நடித்து வருகிறார். குபேரா படம் தனுஷின் 51வது படமாக உருவாகிறது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சினிமாஸ் தயாரிக்கும் இப்படம் தமிழ், தெலுங்கு, இந்தி என மூன்று மொழிகளில் ஒரே நேரத்தில் உருவாக இருக்கிறது. இந்த படத்தின் கதாநாயகியாக ராஷ்மிகா மந்தனா, தெலுங்கு முன்னணி நடிகர் நாகார்ஜுனா முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். தேவி ஸ்ரீ பிரசாத் இந்த படத்திற்கு இசையமைக்கிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு திருப்பதி, தாய்லாந்து, மும்பை பகுதிகளில் நடைபெற்று முடிந்தது. சமீபத்தில் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மற்றும் கிளிம்ஸ் வீடியோ வெளியானது. அதைத் தொடர்ந்து நாகார்ஜுனா, ரஷ்மிகா மந்தனா ஆகியோரின் கதாபாத்திர அறிமுக வீடியோவும் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இப்படத்திற்கான அடுத்த கட்ட படப்பிடிப்பு பணிகளில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இப்படம் வருகின்ற பிப்ரவரி மாதம் வெளியாகும் என கூறப்பட்ட நிலையில் இப்படத்தின் ரிலீஸ் குறித்து புதிய தகவல் வெளியாகி உள்ளது. அதன்படி இப்படம் வருகின்ற ஜூன் மாதம் திரையரங்குகளில் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. விரைவில் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே கைஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமான விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.